வணக்கம். சமூக வலைதளங்களில் தொடர்ந்து இந்த சமூகத்துக்காகவே இயங்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மேலே இந்த ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டு ஒடுக்குமுறைகளை கட்டவிழ்த்துக்கிட்டே இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா தி ஒயர் ஊடகத்தைச் சேர்ந்த கரண் தாப்பர் மற்றும் சித்தார்த் வரதராஜன் அவர்கள் மேலே தேச துரோக வழக்கை போட்டிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடிய பத்திரிகையாளர்களை மிரட்டுறது, அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்களை முடக்கிறது, அதிகபட்சமாக அவங்க மேலேயும் வழக்குகளை போடுறது, காவல்துறையை வச்சு கைது பண்ணுறது, இந்த மாதிரியான ஒடுக்குமுறைகளை தொடர்ந்து ஒன்றிய பாஜக அரசு செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த தேசத்தின் மீது அக்கறை இருக்கிற அனைவருமே தேச துரோகிகள் அல்ல. அரசாங்கத்தை கேள்வி கேட்பவர்கள் அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. இந்த அடிப்படை புரிதலை கூட பாஜக அரசால புரிஞ்சுக்க முடியல. இந்த மாதிரியான ஒடுக்குமுறை செயல்களை பாஜக அரசு கைவிடணும் அப்படின்னு தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் சார்பா வர செப்டம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே காலை ஒன்பது மணிக்கு கண்டன பொதுக்கூட்டம் நடக்க இருக்கு. இந்த சமூகத்தின் மீது அக்கறை இருக்கிற, ஜனநாயகத்தை காக்க நினைக்கின்ற சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அனைவருமே ஒன்று திரள்வோம், இந்த தேசத்தை காப்பாற்றுவோம். Save journalist, save democracy. நன்றி.